हो हम चले वतन की ओर, डाल के प्रेम की डोर। हम चले वतन की ओर, डाल के प्रेम की डोर। बाबा खींच रहा है आज सहज ही अपनी ओर। हम चले वतन की ओर।
ஓம் சாந்தி. பதினான்கு நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று அவ்யக்த பாப்தாதா மதுபன். வாணியின் தலைப்பு குழுவினுடைய சக்தி ஒரே எண்ணம். அனைத்திலும் உயர்ந்த வழி தரக்கூடிய சதா தவறற்றவராக ஆக்கக்கூடிய சிவபாபா கூறுகின்றார், அனைவரும் எந்த எண்ணத்தில் அமர்ந்திருக்கின்றீர்கள்? அனைவருக்கும் ஒரே எண்ணம்தான் இருக்கின்றதல்லவா? எப்படி இப்பொழுது அனைவருக்கும் ஒரே எண்ணம் இருக்கின்றதோ அப்படி ஒரே ஒரு பாபாவை சந்திக்க வேண்டும், அஷரீரி ஆக வேண்டும் என்ற சுத்தமான எண்ணத்தில் நிலைத்து விடவும். அனைவருடைய சுத்தமான ஒரே எண்ணம் எதைத்தான் செய்ய முடியாது? யாருக்கும் வேறு எந்த ஒரு எண்ணமும் எழவே கூடாது. அனைவரும் ஒரே ஸ்திதியில் இருந்தீர்கள் என்றால் அந்த ஒரு வினாடி சுத்த எண்ணத்தினுடைய சக்தி என்ன அதிசயம் செய்கின்றது என்பதை சொல்லுங்கள். எனவே குழுவாக அனைவரும் ஒரே தூய்மையான எண்ணத்தில் ஏக்ரஸ் ஒரே ஒருவரின் ரசனை ஸ்திதியை உருவாக்கக்கூடிய பயிற்சி செய்யவும். எப்படி ஸ்தூலமான சேனைகள் யுத்த மைதானத்திற்கு சென்றார்கள்? சென்றால் ஒரே ஒரு கட்டளையின்படி ஒரே சமயத்தில் நாலாபுறமும் தங்களுடைய துப்பாக்கியினால் சுட ஆரம்பித்து விடுகின்றார்கள். ஒருவேளை ஒரே நேரத்தில் ஒரே கட்டளையில் நாலாபுறமும் முற்றுகையிடவில்லை என்றால் அவர்களால் வெற்றி பெற இயலாது. அதுபோன்றுதான் ஆன்மீக சேனைகளாகிய நீங்களும் குழுவாக ஒரே தூண்டுதலில் ஒரு வினாடியில் அனைவரும் ஏக்ரஸ்திதியில் நிலைத்து விட்டீர்களேயானால் வெற்றிக்கான மணி ஒலித்துவிடும். அனைவருக்கும் ஒரே எண்ணம் மற்றும் ஒரே சக்திசாலி நிலை அனுபவமாகின்றதா அல்லது தன்னை நிலைப்படுத்துவதிலேயே மூழ்கி இருக்கின்றீர்களா என்பதை இப்பொழுது பாருங்கள். சிலர் ஸ்திதியில் நிலைத்திருக்கின்றார்கள், சிலர் தடைகளை அகற்றுவதிலேயே மூழ்கி இருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட குழுவில் வெற்றியின் மணி ஒலிக்குமா? எப்பொழுது அனைவருடைய அனைத்து எண்ணங்களும் ஒரே எண்ணமாக இணைந்து விடுகின்றதோ அப்பொழுதுதான் வெற்றியின் முழக்கம் ஏற்படும்.
அந்த ஸ்திதி இருக்கின்றதா? மிக குறைந்த எண்ணிக்கையில் விசேஷ ஆத்மாக்கள் ஏக்ரஸ்திதி என்ற விரல்கள் மூலமாகத்தான் இந்த கலியுகம் என்ற மலையை தூக்க வேண்டும், அல்லது அனைத்து ஆத்மாக்களின் மூலமாக தூக்க வேண்டும். சித்திரத்தில் காட்டியுள்ளார்கள், அனைவரும் ஒரு விரலினால் மலையை தூக்குவது போல். அதற்கான அர்த்தம் குழுவாக ஒரே எண்ணம், ஒரே ஸ்திதியில், ஒரே வழியில் இருப்பதற்கான அடையாளமாகும். எனவே பாப்தாதா இந்த கலியுக மலையை எப்பொழுது எப்படி தூக்கப் போகின்றீர்கள் என்று குழந்தைகளிடம் கேட்கின்றார். அதனை சொல்லிவிட்டீர்கள். ஆனால் எப்பொழுது தூக்க வேண்டும்? எப்பொழுது கட்டளை பிறப்பிக்கின்றீர்களோ அப்பொழுது. ஏக்ரஸ்திதியில் எவரடியாக இருக்கின்றீர்களா? என்ன கட்டளை பிறப்பிப்பார்? ஒரு வினாடியில் அனைவரும் ஏக்ரஸ்திதியில் நிலைத்து விடுங்கள் என்ற கட்டளையைத்தான் பிறப்பிப்பார். அப்படிப்பட்ட கட்டளையை நடைமுறையில் கொண்டு வர அனைவரும் தயாராகிவிட்டீர்களா? அந்த ஒரு வினாடி சதா காலத்திற்கானதாக இருக்கும். ஒரு வினாடியில் நிலைத்துவிட்டு பிறகு கீழே வந்துவிடலாம் என்பது போன்று கிடையாது. எப்படி மற்ற ஆத்மாக்களுக்கு ஞானத்தின் ஒளியை கொடுப்பதற்காக எப்பொழுதும் சுப பாவனை மற்றும் கல்யாண்காரி பாவனை வைத்து முயற்சி செய்கின்றார்களோ, அதே போன்று இந்த தெய்வீக குடும்பத்திலும் ஒரே ஒருவரின் ரசனை நிலையில் நிலைத்திருப்பதற்கான, மேலும் குழுவின் சக்தியை அதிகப்படுத்துவதற்காக ஒருவர் மற்றவருக்காக முயற்சி செய்கின்றீர்களா? இந்த தெய்வீக குடும்பத்தில் யார் யாரை பார்த்தாலும் அனைவருடைய மூர்த்தியிலும் ஏக்ரஸ்திதி பிரத்யக்ஷ ரூபத்தில் தென்பட வேண்டும். அப்படி திட்டம் தீட்டி இருக்கின்றீர்களா? எதுவரையில் இந்த தெய்வீக குடும்பத்தில் ஏக்ரஸ்திதியின் வெளிப்பாடு ஏற்படவில்லையோ அதுவரையில் பாப்தாதாவை வெளிப்படுத்தக்கூடிய காரியம் நெருக்கத்தில் வராது. அந்த அளவு எவரடி ஆகிவிட்டீர்களா? லட்சியம் வைத்திருக்கின்றீர்கள் அல்லவா? விஸ்வ மகாராஜனாவதற்கு தனிப்பட்ட ராஜாவாக ஆக வேண்டும் என்று வைக்கவில்லை. எனவே இப்பொழுதிலிருந்து லட்சணத்தை தாரணை செய்தால்தான் லட்சியத்தை அடைய முடியும். ஒவ்வொரு பிராமணர்களுக்கும் தன்னுடைய ஏக்ரஸ்திதியை உருவாக்குவது மட்டும் பொறுப்பு அல்ல, முழு பிராமண குடும்பத்தினரையும் ஒரே ஸ்திதியை ஏற்படுத்துவதில் சகயோகியாக வேண்டும். நான் என்னுடைய சொரூபத்தில் சரியாக இருக்கின்றேன் என்பதில் மட்டும் சந்தோஷம் அடைய வேண்டாம். ஒருவேளை குழுவில் அல்லது மாலையில் ஒரு மணி வித்தியாசமாக இருந்தாலும் மாலை அழகாக இருக்காது. நம்முடைய குழுவின் சக்திதான் பரமாத்மாவின் ஞானத்தினுடைய விசேஷம். உயர்ந்த ஞானம் பரமாத்மாவினுடைய ஞானத்தின் வேறுபாடு இதுதான். உலகிய ஞானத்தில் ஒற்றுமை சக்தி இல்லை, ஆனால் இங்கு குழுவின் ஒற்றுமை சக்தி இருக்கின்றது. எனவே இந்த பரமாத்ம ஞானத்தின் விசேஷத்தினால்தான் முழு கல்பத்தில் இந்த சங்கம யுகத்திற்கு சிறப்பு மகிமை இருக்கின்றது. ஒரே தர்மம், ஒரே ராஜ்யம், ஒரே வழி, இந்த ஸ்தாபனை எங்கிருந்து ஏற்படுகின்றது? இந்த பிராமண குழுவின் விசேஷம் பிறகு தேவதை ரூபத்தில் நடைமுறையில் வருகின்றது.
எனவே இந்த விசேஷத்தன்மை யார் மூலமாக அதிசயம் நடக்க வேண்டுமோ, பெயர் வெளிப்பட வேண்டுமோ, விசேஷமான ரூபத்தில் அலௌகிக்க ரூபத்தில் வெளிப்பட வேண்டுமோ, அவர்கள் இப்பொழுது வெளிப்பட்டு விட்டார்களா? இந்த சிறப்பு தன்மையில் எவரடியாகி விட்டீர்களா? குழு ரூபத்தில் எவரடியாக உள்ளார்களா? கல்பத்திற்கு முன்பிற்கான ரிசல்ட் நிச்சயிக்கப்பட்டது. ஆனால் இப்பொழுது திரையை விளக்குங்கள். அனைத்து நாயகிகளும் திரைக்குள் இருக்கின்றீர்கள். இப்பொழுது தன்னுடைய நிச்சயத்தை சாக்கார ரூபத்தில் கொண்டு வரவும். அவ்வப்பொழுது நிச்சயமானது ஆக்காரியாகி விடுகின்றது. இதனை சாக்காரத்தில் கொண்டு வருவது என்றாலே தன்னுடைய சம்பூர்ண நிலையை வெளிப்படுத்துவது. அந்த நாள் கேட்டீர்கள் அல்லவா? மாற்றம் அனைவருக்குள்ளும் வந்திருக்கின்றது. ஆனால் இப்பொழுது சம்பூர்ண மாற்றத்தை வெளிப்படுத்த வேண்டும். இப்பொழுது நீங்களே வர்ணனை செய்கின்றீர்கள் அல்லவா? எங்களுக்குள் நிறைய மாற்றம் வந்துள்ளது. ஆனால் என்ற வார்த்தையையும் கூடவே சொல்கின்றீர்கள். அந்த ஆனால் ஏன் வருகின்றது? இந்த வார்த்தை வரக்கூடாது. ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்கக்கூடிய மூல சம்ஸ்காரம், அதனை நீங்கள் சுபாவம் என்று கூறுகின்றீர்கள். அந்த மூல சம்ஸ்காரம் சிறிது கூட இருக்கக்கூடாது. இப்பொழுது தன்னை விடுவித்துக் கொள்கின்றீர்கள். ஏதாவது நடந்தால் நான் அப்படி நடக்கும் என்று நினைக்கவே இல்லை, அது என்னுடைய சுபாவம், என்னுடைய சம்ஸ்காரம் அப்படி உள்ளது என்று கூறுகின்றீர்கள். இதுதான் உங்களுடைய சம்பூர்ண சுபாவமா? ஒவ்வொருவருடைய மூல சம்ஸ்காரம் என்று சொல்லப்படுவது அதுதான் நம்முடைய ஆதி சம்ஸ்காரம். அதனை எப்பொழுது மாற்றுகின்றோமோ அப்பொழுதுதான் சம்பூர்ண நிலையடைய முடியும். சிறு சிறு தவறுகளை மாற்றிக்கொள்வது மிகவும் எளிது. தன்னுடைய மூல சம்ஸ்காரத்தை மாற்றுவது இதுதான் கடைசி முயற்சியாகும். அப்பொழுதுதான் குழுவாக சேர்ந்து ஒற்றுமையாக ஏக்கஸ்திதியை உருவாக்க முடியும். இப்பொழுது புரிந்ததா? இதனை செய்வது எளிதுதானே? காப்பியடிப்பது எளிதுதானே? தன்னுடைய மூல சம்ஸ்காரத்தை அகற்றிவிட்டு பாப்தாதாவின் சம்ஸ்காரம் என்னவோ அதனை காப்பியடிக்கவும். இது சகஜமா கடினமா? இதில் காப்பியடிப்பது கூட உண்மையானதாக உள்ளது. அனைவருக்குள்ளும் பாப்தாதாவின் சம்ஸ்காரம் சமநிலை உள்ளதா? ஒவ்வொருவரும் பாப்தாதாவிற்கு சமமாகிவிட்டால் ஒவ்வொருவருக்குள்ளும் பாப்தாதாவின் சம்ஸ்காரம் தென்படும். அப்பொழுது யாரை வெளிப்படுத்துவீர்கள்? பாப்தாதாவை வெளிப்படுத்துவீர்கள். எங்கு பார்த்தாலும் நீயே தெரிகின்றாய் என்று பாட்டு பக்தியில் பாடப்படுகின்றது. ஆனால் இங்கு நடைமுறையில் வெளிப்படுகின்றது. எங்கு யாரை பார்த்தாலும் அங்கு பாப்தாதாவினுடைய சம்ஸ்காரம்தான் தென்பட வேண்டும். இது கடினமா என்ன? பாபாவை பின்பற்றுவதற்கு பதிலாக தன்னுடைய புத்தியை பயன்படுத்தும் போது கடினமாகி விடுகின்றது.
இதில் தன்னுடைய எண்ணங்கள் என்ற வலையில் மாட்டி விடுகின்றார்கள். எப்படி வெளியேறுவது என்று பிறகு கேட்கின்றார்கள். முழுமையாக மாட்டிக்கொண்ட பின் வெளியேற முயற்சி செய்கின்றார்கள். எனவே நேரம், சக்தி இரண்டும் செலவாகின்றது. கடினத்தை எளிதாக்கக்கூடிய கடைசி முயற்சியில் வெற்றியடைய எந்த பாடத்தை உறுதி செய்ய வேண்டும்? இப்பொழுது பாபா கூறினார் அல்லவா, தந்தையை பின்பற்ற வேண்டும். இதுதான் முதல் பாடமே ஆகும். இந்த முதல் பாடம்தான் உங்களின் கடைசி நிலையை கொண்டு வருவதற்கு ஆதாரம். இதனை மறவாமல் பின்பற்றவும். அப்போது சதா காலத்திற்கும் மறதியற்றவராகி விடுவீர்கள். ஏக்ரஸ் நிலை வந்துவிடும். நல்லது. மகா வாக்கியத்தின் சாரம். ஒன்று, சேனையில் உள்ளவர்கள் ஒரே நேரத்தில் நாலாபுறமும் குண்டு வீச ஆரம்பிக்கின்றார்கள். அப்பொழுதுதான் வெற்றியடைகின்றார்கள். இல்லையென்றால் அவர்களால் வெற்றியடைய முடியாது. அதுபோல ஆன்மீக சேனைகளாகிய நீங்களும் குழுவாக ஒரே ஸ்திதியில் ஒரே வினாடியில் நிலைத்திருந்தீர்கள் என்றால் வெற்றி அவசியம் கிடைக்கும். இரண்டு, ஒற்றுமை சக்திதான் பரமாத்மா ஞானத்தின் சிறப்பு தன்மை. ஒரே தர்மம், ஒரே ராஜ்யம், ஒரே வழி, ஒரே மொழி என்ற புகழ் இந்த சங்கமயுகத்திற்கு மட்டும்தான் முழு கல்பத்திலும் பாடப்பட்டுள்ளது. மூன்று, எப்படி பக்தி மார்க்கத்தில் புகழ் பாடப்படுகின்றது? எங்கு பார்த்தாலும் நீயே தென்படுகின்றாய். ஆனால் இங்கு வெளிப்படையாகவே எங்கு யாரை பார்த்தாலும் பாப்தாதாவினுடைய சம்ஸ்காரம்தான் வெளிப்பட வேண்டும். எப்பொழுது பாப்தாதாவை பின்பற்றுகின்றீர்களோ அப்பொழுதுதான் அது நடக்கும். நல்லது. ஓம் சாந்தி.
तुम बच्चों को तो सर्विस करनी है, जो बाबा कहते हैं सबको ये बताओ कि देखो तुम्हारा एम एंड ऑब्जेक्ट ये है, एक गीता है बढ़िया, ये राजयोग है ना बच्चे। कैसे है राजयोग? बिल्कुल सहज है कि बाप को याद करो तो ये वर्षा मिलेगा तुमको। ओम शांति।